மிளாட்டு 150 ரூபா போகுது. போகுது. இது கிலோ 300. இது கிலோ 150 போகுது. இது கிலோ 150 போகுது. இது ஒரு கிலோ 300 ரூபா போகுது. ஒரு கிலோ 300 ரூபா போகுது. தோடங்காயா? தோடங்காய் 100 ரூபாய்க்கு 4. மாதுளம்பழம் 300 ரூபா ஒன்று. ஒன்று 300 ரூபா.
வாங்க வாங்க. போடுறோம். இது 300 ரூபா ஒரு கிலோ. மாம்பழம் 300 ரூபா கிலோ. மாதுளம்பழம் 1000 ரூபாய்க்கு 3. 1000 ரூபாய்க்கு 3. 1000 ரூபாய்க்கு 3 பழம். தோடம்பழமா? தோடம்பழம் 100 ரூபாய்க்கு 3. மாம்பழம் ஒரு கிலோ 300 ரூபா. 300 ரூபா. ஒரு கிலோ மாம்பழம் 300 ரூபா. தான் ஐயா பிசினஸ் கொஞ்சம் சவுப்பு, எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. மருந்தடியாத மாம்பழம், மாதுளம்பழம், விளாம்பழம் தான் ஐயா வாங்குறாங்க.
எல்லாம் வாங்குறான். மாதுளம்பழம் கூட வாங்குவாங்க, விளாம்பழம் வாங்குவாங்க, மாம்பழம் வாங்குவாங்க.
பிசினஸ் கொஞ்சம் சவுப்பு ஐயா கொஞ்சம் இப்போ.
இப்போ இந்த மாதம் உங்களுக்கு வியாபாரம் சவுப்பு.
வியாபாரம் சவுப்பு.
இந்த மாதம் வியாபாரம் இல்லை, கஷ்டம். இந்த மாதம் முடியணும். இந்த மாதம் முடிஞ்சால் தான் எங்களுக்கு வியாபாரம்.
ஒன்று 300 ரூபா. தோடம்பழம் மூன்று 100 ரூபா.
வாங்க வாங்க, நான் விற்க வாங்க.
கிலோ 300.
என்ன மாம்பழம் கிலோ 150, கிலோ 300.
கிலோ 300 ரூபா.
கடும் விலைனா 450 எடுத்து 500 ரூபா விற்கும்.
விளாம்பழமும் மாதுளம்பழமும் தோடம்பழமும் வாங்குறாங்க.
50 ரூபா காசு.
இதெல்லாம் காய்ச்சலுக்கு இது தேவை, இது தேவை வாங்குறாங்க. இது சாப்பாடு
மாம்பழம் அழியுது இல்லை, மாம்பழம் அழியுது.
ஏ.
மாம்பழம் வாங்குறது இல்லை ஜனம். கோவிலுக்கு கண்டா தனி வாங்குங்க, சாப்பிட வாங்க. கோவிலுக்கு கண்டா வாங்க. இப்போ கோவிலுக்கு இப்போ வாங்கல. இந்த மாதம் முடியும். இந்த மாதம் முடிஞ்சால் தான் எங்களுக்கு வியாபாரம். இப்போ வியாபாரம்
300 ரூபாய்க்கு வாங்கி 150 ரூபாய்க்கு கிலோ விற்கும்.
எல்லா சாமானும் மலிவு தான். பழங்கள் முழுதும் மலிவு தான். ஓ, எல்லாம் மலிவு. வாங்குறதுக்காக ஆட்கள் இல்லை.
எல்லா பழமும் மலிவு தான். மாம்பழமும் மலிவு தான், மாதுளம்பழம் மலிவு, விளாம்பழம் மலிவு, எல்லாம் மலிவு. எல்லாம் மலிவு, வாங்காது இல்லை.